வடை செய்ய லிட்டர் லிட்டராக எண்ணெய் ஊற்றாதீங்க. இட்லி பாத்திரம் இருந்தால் 5 நிமிஷத்தில் உளுந்த வடை செய்யலாம். அது எப்படி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது கூடவே ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறையா கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம முதல் டிப் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் இது போல் கத்திரிக்கோல் இருக்கும். துணி வெட்டுறதுக்கு, காய்கறி கட் பண்ணுறதுக்குன்னு நம்ம நிறையா கத்திரிக்கோல் யூஸ் பண்ணுவோம். கத்திரிக்கோலை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் போது அதோட ஷார்ப்னஸ் போயிடும். இதை சாணம் பிடிக்கிறதுக்கு ஆட்கள் வருவாங்க. சப்போஸ் அவங்க வராத நாட்களில் நம்ம அதுக்கு உடனே இந்த கத்திரிக்கோலை சாணம் பிடிக்கணும், ஷார்ப் பண்ணணும்னா இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க கண்ணாடி பாட்டில், கண்ணாடி பவுல், கண்ணாடி டம்ளர் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதோட வாய்ப்பகுதியில் இந்த மாதிரி கத்திரிக்கோலை வச்சு நல்லா நம்ம கட் பண்ண வர்றதுக்கு எப்படி செய்வோமோ அது போல் செஞ்சு கொடுங்க. இதனால பாட்டில் தேயெல்லாம் செய்யாது, கண்ணாடியெல்லாம் உடையுமோன்னு பயம் இருக்கும். அப்படிலாம் ஆகாதுங்க, ஸ்க்ராட்ச் கூட விழுகாது. கத்திரிக்கோலோட ரெண்டு பகுதியிலையும் நல்லா இது போல் தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, வெட்டாத கத்திரிக்கோலும் நல்லா கடகடன்னு வெட்டுங்க இந்த மாதிரி செய்யும்போது. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் கண்ணாடி பாட்டிலில் இல்லைனா கண்ணாடி பாத்திரங்கள் சில நேரம் இந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணிவிட்டு இதை வாஷ் பண்ணுறதுக்கு சிங்கில் போடுவோம். சிங்கில் அப்படியே போட்டிங்கன்னா இது தவறுதலாக உடஞ்சி போயிடும். அதே போல் நம்ம இந்த பாத்திரங்கள், அதாவது இந்த கண்ணாடி டம்ளரை நம்ம சோப்பு லிக்விட் யூஸ் பண்ணி தேய்க்கும் போது நம்ம கையில் வழுக்கிக்கிட்டே போகும். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி சிங்கில் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா திடமாக இருக்கிற கிச்சன் டவல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் இது போல் சிங்க்குள்ளே போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்டான டவல் இருந்தால் கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டவலை இந்த மாதிரி நம்ம போடும்போது கண்ணாடி பொருள், அதாவது கண்ணாடி டம்ளர், கண்ணாடி பவுல் நம்ம பாத்திரம் தேய்க்கும் போது கை நழுவி விழுந்தாலும் டக்குன்னு உடையாது. ஏன்னா இந்த துணியோட சப்போர்ட்டில் இருக்கிறதுனால தவறி விழுந்தாலும் கண்டிப்பாக உடையாதுங்க. நீங்கள் இந்த மாதிரி டம்ளர்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஆம்லேட்டு, ப்ரெட் ஆம்லேட்லாம் செய்கிறோன்னா இந்த மாதிரி முட்டையை நல்லா பீட் பண்ணுவோம். சில நேரம் இந்த முட்டையை நம்ம தவால் அப்படியே ஊற்றும் போது ஒரு மாதிரி கவுச்ச ஸ்மெல் வரும். சில பேருக்கு அந்த மாதிரி ஸ்மெல் வந்ததுன்னா அந்த ஆம்லேட் சாப்பிடவே விரும்ப மாட்டாங்க. முட்டை ஆம்லேட், ப்ரெட் ஆம்லேட்லாம் செய்கிறீங்கன்னா அதில் வெங்காயம், பச்சை மிளகாய் கூட கொஞ்சமாக தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கணுங்க. தக்காளியை நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப பீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக இந்த மாதிரி தக்காளி சேர்த்துக்கோங்க. இது போல் நம்ம செய்யும்போது இந்த முட்டையோட அளவும் நமக்கு அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அதே போல் ஆம்லெட் செய்யும்போது நமக்கு கொஞ்சம் கூட கவுச்ச ஸ்மெல்லு வரவே வராதுங்க. நீங்கள் ப்ரெட் ஆம்லேட், ஆம்லேட் எது செஞ்சாலும் அதில் தக்காளி ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், அதோட சுவையும் நல்லாவே இருக்கும். அடுத்தது நம்ம வீட்டில் உளுந்த வடை செய்கிறோன்னா நம்ம உளுந்தை ஊற வைக்கிறதா இருக்கும், லிட்டர் லிட்டராக எண்ணெய் ஊற்றி வடை செய்கிறதா இருக்கும். அப்படிலாம் இல்லாமல் இது போலையும் வடை செய்யலான்னு சொல்கிறேங்க. இதை செய்கிறதுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு சின்ன கப்பளவு எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை அதிகமான குவான்டிட்டியில் எனக்கு தேவைப்படும் போது செய்ய போகிறேன். அதனால் நான் இந்த மாதிரி ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உளுத்தம் பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு
ஈரம் இல்லாமல் துணியில் உலர்த்திட்டு
அதுக்கப்புறம் இதை லேசாக வாணலியில் வறுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். வறுத்து எடுத்த இந்த உளுத்தம் பருப்பு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அரைச்சிக்க போகிறேன். நல்லா இதை நைஸாக அரைக்கணுங்க, ரொம்ப பரபரன்னு அரைச்சிடாதீங்க. நல்லா பவுடர் போல் இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதை நீங்கள் வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த போல் நல்லா பவுடர் மாதிரி இருக்கணும். இதை நீங்கள் நல்லா ஏர்டைட்டான ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. எப்போல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி வடை செஞ்சு சாப்பிடணும்னு தோணுதோ அப்போல்லாம் இதிலிருந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம டக்குன்னு செஞ்சுக்கலாம். இதனால் உளுத்தம் பருப்பை நம்ம ஊற வைக்கணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. இந்த மாதிரி கூட நீங்கள் உளுந்த வடையை செய்யலாங்க. இந்த மாவு, அதாவது இந்த உளுத்த மாவு இருந்ததுன்னா நம்ம உளுந்தங்களியெல்லாம் டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ நான் இதில் ஒரு 2-3 கரண்டி அளவுக்கு இந்த உளுத்த மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம 5 நிமிஷத்தில் வடை செய்ய போகிறோம். எப்பயும் நம்ம வடைக்கு என்னெல்லாம் சேர்ப்போமோ, அதாவது மிளகு, சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை இதுன்னு எல்லாம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்புத்தூளும் சேர்த்தாச்சு. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எப்பயும் நம்ம வடைக்கு தட்டும்போது எப்படி மாவு இருக்குமோ அதே டெக்ஸ்சரில் எடுத்துக்கோங்க. இதை செஞ்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா அப்படியே ஊற விட்டுக்கோங்க. 5 நிமிஷம் கழித்து நம்ம இதை செய்யலாம். 5 நிமிஷம் கழித்து இதில் கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்மளோட வடை மாவு ரெடிங்க. அவ்வளோதான். உளுத்தம் பருப்பை நம்ம ஊற வைக்காமல் இப்போ டக்குன்னு பாருங்கள் வடை செய்ய போகிறோம். இதை இந்த மாதிரி நல்லா உருட்டி நடுவில் ஓட்டை போட்டு அப்படியே நம்ம சுடணும். இதை சுடுறதுக்கு நமக்கு தேவை இது போல் வாழை இலை தான். இந்த இலையை நல்லா ரவுண்டாக வடை ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த மாவை இதில் நல்லா தட்டிட்டு வச்சுக்கோங்க. இதை தட்டும்போது லேசாக தண்ணி தொட்டு இது போல் நல்லா ஷேப்பாக ரவுண்டாக தட்டிட்டு நடுவில் ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. ஓட்டை போடுறது போடாது உங்கள் விருப்பங்க. இது போடாமல் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வடையை இது போல் இட்லி பாத்திரத்தில் தான் அவிக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் எப்பயும் போல் தண்ணி ஊற்றிட்டு இட்லி தட்டில் நீங்கள் எத்தனை வடை தட்டி வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்தையும் இந்த மாதிரி அடுக்கிட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா அவ்வளோதாங்க, நம்மளோட வடை சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த வடையை நான் 2 விதமாக செஞ்சுருக்கேன். இப்போ நான் முதல் விதம் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். சில பேர் டயட்டில் இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க, எண்ணெய் பலகாரம்லாம் செட் ஆகாது. அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி நீங்கள் வடை செஞ்சு கொடுக்கலாம். இது வடையை சாப்பிடும்போது நமக்கு நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். எண்ணெயில் பொரிச்சாதான் வடைன்னு இல்லைங்க, இந்த மாதிரியும் வடை சுடலாம். ஆனால் எண்ணெயில் பொரிக்கிறதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க.
இதுக்கு தொட்டுக்க தேங்காய் சட்னி, சாம்பார்னு நீங்கள் எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ ரெண்டாவது மெத்தடு, இப்போ நம்ம அவிச்சு வச்ச அந்த வடையை அப்படியே இது போல் கொஞ்சமாக ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம இதை ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சுக்கலாங்க. குழந்தைங்க டக்குன்னு வடை கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் இது போல் ஒரு 5 நிமிஷத்தில் குயிக்கான ஸ்நாக்காக இந்த வடையை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாங்க. இதோட டேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது இப்போ பச்சை பட்டாணி நல்லா சீசனுங்க. இந்த மாதிரி டைமில் நம்ம நிறைய வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். இந்த பச்சை பட்டாணி ரொம்ப நாளைக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாலும் இதோட கலர் மாறாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். இது போல் அந்த பச்சை பட்டாணியை நீங்கள் அந்த இலையிலேருந்து தனியாக உரித்து எடுத்துக்கோங்க. உரித்து எடுத்த இந்த பட்டாணியில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய், ரிஃபைண்ட் ஆயில் எதுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காமல் ஃப்ரீசரில் வைங்க. அதனால நமக்கு இது ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் ஆகும். 6 மாதம் ஆனாலும் இது வீணாக போகாது. அடுத்தது நம்ம வீட்டில் இது போல் வேஸ்ட்டான மாவு கவர் இருந்தால் எடுத்துக்கலாம். இது போல் மாவு கவரை இப்படி கூட நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. மாவு கவர் அப்படி இல்லைனா எண்ணெய் கவர் இருந்தால் நீங்கள் இது போல் பயன்படுத்திக்கோங்க. இப்போ மாவு கவருங்கிறதுனால நான் இதை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துட்டேன். எண்ணெய் கவர்னால் நல்லா வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணி அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க. இது நல்லா அதோட ஓரப்பகுதிகளை கட் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம வீட்டில் பழைய கேலண்டர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த கேலண்டரில் நான் கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த மாவு கவரை ஒட்டி விட போகிறேன். இது போல் க்ளூ யூஸ் பண்ணி ஒட்டி விட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா நம்ம வீட்டு செவுத்துலலாம் அங்கங்கே சாக் பீஸில் க்ரையான்ஸ்லன்னு கிறுக்கிட்டே இருப்பாங்க. இதனால நம்ம வீட்டு செவுரு ஃபுல்லாக ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குங்க. அப்படி உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னா இது போல் ஒரு போர்டு செஞ்சு கொடுங்க. இது நீங்கள் செவுத்துலையும் மாட்டிக்கலாம், இல்லை குழந்தைங்க கையில் கூட கொடுக்கலாங்க. ஒரு ஸ்லேட்டு போல் இந்த மாதிரி நீங்கள் டெம்பரவரி மார்க்கர் யூஸ் பண்ணி எழுத கற்றுக் கொடுக்கலாம். இதனால குழந்தைங்க செவுத்துல அங்கங்கே மூலையிலலாம் எழுதி வைக்க மாட்டாங்க. இது கூட நீங்கள் இது போல் மார்க்கர் பேனாவும் ஒரு டிஷ்யூ பேப்பரும் கொடுத்துட்டீங்கன்னா போதும், குழந்தைங்க எழுதிட்டு தேவைப்பட்டால் அழிச்சிக்கவா செய்வாங்கங்க. இது ரொம்ப சிம்பிளான ஒரு ஐடியா. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க கலரிங் பண்ணுறாங்க, எழுதி பழகுறாங்கன்னா கண்டிப்பாக இது அவங்களுக்கு தேவைப்படும். இதை நீங்கள் காசு செலவு பண்ணாமல் டக்குன்னு நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டான பொருள் யூஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம லேடிஸ்க்கும் இது ரொம்பவே அவசியமாக தேவைப்படும். நம்ம இதை ஒரு நோட் பேட் மாதிரி யூஸ் பண்ணலாம். நம்ம கிச்சனுக்கு தேவையான பொருள் இல்லைனா நம்ம கட்ட வேண்டிய பில்லோட டேட்டுன்னு ஏதாவது முக்கியமான குறிப்பு இருந்தாலும் இதில் நம்ம எழுதி வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. எழுதுறதை நமக்கு தேவைப்படும் போது இந்த மாதிரி அழிச்சிட்டு வேறு ஏதாவது எழுதுனாலும் எழுதிக்கலாம். இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.